வணக்கம் நண்பர்களே, Rockstar Tamil Vlogs இருந்து உங்கள் கன்னிச்சாமி.
உங்கள் சரவணன்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஏல்மன்னா நெய்க்குச்சி மிட்டாய் கடையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம மக்ரூன் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுல இதே கடையில நமக்கு நெய் நெய்க்குச்சி மிட்டாயும் சூப்பரா ஃபென்டாஸ்டிக்கா செய்யறாங்க. அதையும் இன்னைக்கு ஃபுல் வீடியோவா இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க.
என்ன பங்கு சொல்றீங்க? நெய் குச்சி மிட்டாயா?
ஆமா பங்கு,
நான் கடலை மிட்டாய் கேள்விப்பட்டிருக்கேன், உரல் மிட்டாய் கேள்விப்பட்டிருக்கேன், தேன் மிட்டாய் கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா மிட்டாயும் கேள்விப்பட்டிருக்கேன். நெய் குச்சி மிட்டாய் கேள்விப்பட்டது இல்லையே பங்கு.
அது நீங்க கேள்விப்படலைன்னு சொல்லி தான் பங்கு நான் அந்த கடைக்கு கூட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
எப்படி செய்யறாங்கன்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நெய்யை எடுத்துக்கிட்டாங்க.
ஆ,
என்ன பண்றாங்க பாருங்க.
நெய்யை போட்டு உருக்குறாங்க.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தான், எந்த கலப்படமும் கிடையாது.
ஓகே.
திரும்ப நெக்ஸ்ட் வந்து முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பு
முந்திரி பருப்பை மிக்சியில போட்டு நல்லா மைய அரைச்சிக்கிறாங்க.
ஆமா அரைச்சிக்கிறாங்க.
அரைச்சிட்டு அதை மிக்சிங் பண்றதுக்காக ரெடி பண்றாங்க பாருங்க.
ஆ,
இது ஃபுல் அண்ட் ஃபுல் சீனி, சுகர் சேர்த்துக்கிறாங்க.
சீனி, சுகர், இந்த மூணே பொருள் தானா?
மூணே பொருள் தான் பங்கு, நெய்க்குச்சி மிட்டாய் ரெடி.
ஆ, வாவ்.
ஆனா அது நம்ம செய்யணும்னு நினைச்சா நம்ம ஓரளவு செஞ்சுக்கலாம்.
ஆ,
ஆனா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதனால வந்து கரெக்டா செஞ்சிடறாங்க.
ஓகே. அதை எப்படி சேப்பா வெட்டி வைக்கிறாங்க?
அதை எப்படி செய்யறாங்கன்றதை பாருங்க. இப்ப மிக்சிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அடுத்து எப்படி அதை கனெக்ட் பண்ணி வெட்டுறாங்க எல்லா டீட்டெயிலும் இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க.
வாவ்.
இந்த பாருங்க, மிக்சிங் பண்றாங்களா, முந்திரி பருப்பை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமா, நெய் ஊத்துனாங்க, முந்திரி பருப்பு அரைச்சி இதுல போட்டிருக்காங்க, சீனி போட்டிருக்காங்க.
போட்டு மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
நல்லா அந்த மிக்சிங் வர்ற வரைக்கும், அந்த ஒயிட் தெரியாத வரைக்கும் அந்த மிக்சிங் வந்து நடந்துகிட்டே இருக்கு.
நடந்துகிட்டே இருக்கு. ஏமங்கு குழந்தைங்க இந்த லேசு அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு பதிலா இந்த மாதிரி சத்தான உணவை வாங்கி சாப்பிடலாமே.
என்ன பங்கு அது நம்ம நம்ம சொல்லலாம் பங்கு. வீடியோ பாக்குற மக்களும் இதே மாதிரி வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்கு ஊட்ட பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து உணவா வாங்கி கொடுங்க.
ஊத்துறாங்க பங்கு, ஊத்துறாங்க பங்கு. இல்ல கட்டை மாதிரி வச்சு ஊத்திடுறாங்க.
ஆமா, சேப்புக்காக வச்சிடுறாங்க.
ஆ,
ஊற்றி முடிச்சது நல்லா காய் காய விட்டுட்டு பக்குவம் பண்ணிட்டு அந்த பாருங்க சேப் பண்றாரு பாருங்க அண்ணன்.
ம், ஆ, ஆமா, சும்மா ரஜினி மாதிரில ஸ்டைலா நவுத்துறாரு.
இது சும்மா சில்லு சில்லுன்னு இப்போ உங்களுக்கு நெய்க்குச்சி மிட்டாய் ரெடியாக போகுது.
ஆ,
எப்படி செய்யறாங்கன்றதை மட்டும் பாருங்க. இந்த அண்ணன் ஊத்திட்டாரு பாருங்க. அடடடடடா, பார்க்கும் போதே எடுத்து எடுத்து ஒரு வாய் போட்டலும் போல இருக்க பங்கு.
சுட சுட இருக்கு பங்கு.
ஆமா, எழுது என்ன ஆக போகுது, இனிப்பா தான் இருக்க போகுது. இந்த அண்ணன் சேப்பு இந்த கட்டையை என்ன உருவிட்டு இருக்காரு. சேப்பு வந்துட்டு பங்கு காஞ்சிட்டு பத்தீங்களா,
ஆ, ஆனா எப்படி சேப்பா வெட்டுறாருன்னு பாப்போம்.
இந்த வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு அண்ணன் கத்திய வச்சுட்டு. பாருங்க பங்கு, நெய்க்குச்சி மிட்டாய் ரெடி.
ஆ, இவ்வளவுதானா?
இவ்வளவுதான் வேலை பங்கு. ஆனா இது இந்த இது வந்து நல்ல ஃபேமஸ் அண்ணன் கடையில.
ஆ,
இந்த நெய்க்குச்சி மிட்டாய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நீங்க இது வந்து ஒரு பத்து மிட்டாய் சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து திகட்டவே திகட்டாது.
ம், ஆ,
அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். நம்ம எவ்வளவோ சாப்பிட்றோம், நீங்க சொன்ன மாதிரி லேசு சாப்பிட்றோம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சாப்பிட்றோம்.
ம், ம்,
அதை சாப்பிட்றத அதுவும் சாப்பிடலாம். எது போக நம்ம இந்த நெய்க்குச்சி மிட்டாயும் சாப்பிட்டீங்கன்னா நம்ம இயற்கையாவே எல்லாமே உங்களுக்கு இயற்கையா கிடைக்குது பார்த்தீங்களா.
ஆமா.
பெரிய சைஸ் ஆயிட்டு பெரிய
இந்த பங்கு வெட்டி எடுத்துருவீரா?
அதான் வந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கு வாங்க.
கட்டையை வெட்டிட்டு இருக்கிறீரு, முட்டாயை வெட்ட சொன்னா.
பாருங்க மக்களே, பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸா வெட்டிட்டேன், அதனால நானே சாப்பிட்டுறேன்.
நான் வெட்டுங்க வெட்டுங்க, நீங்க வெட்டுங்க. ஓகே
அதனால இனி அப்பப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அது கொஞ்சம் கத்துக்கிட்டேன்.
ஓகே,
கத்துக்கிட்டு அப்படியே தனியா போக ம் ம் இப்போ நாங்கள் அதை மட்டும் கம்பெனி
கத்துக்கிட்டது நல்லதாம்மா. ஏதோ ஒரு கைத்தொழில். பங்கு வெட்டி முடிச்சாச்சு. நீ அடுத்து அப்படியே பேக்கிங் பண்ற வேலை தான்.
ஆமா பங்கு, எங்க பாருங்க பங்கு, எவ்வளவு அழகா சைஸா வெட்டி வச்சிருக்காங்க அண்ணன் பாருங்க.
சரு சரு சருன்ல வெட்டிட்டாரு எனக்கு அனத்தையும்.
ஆமா, சர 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 சும்மா சில்லு சில்லுன்னு மிட்டாய் ரெடி ஆயிட்டு.
ஆமா, அது பாருங்க கவரும் எப்படி சில்லு சில்லுன்னு போடுறாங்கன்னு.
ஓடு சர சர சரன்னு அந்த மிட்டாய் மாதிரியே பேக்கிங் பண்ணிடுறாங்க. என்ன பங்கு, நல்ல டேஸ்ட், செம்ம டேஸ்டா இருக்கு பங்கு.
ஆமா, மிட்டாய் எப்படி இருந்தது?
இந்த நெய் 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 இருக்கு பார்த்தீங்களா, நெய் டேஸ்ட்டு அடிச்சு நெய்யில அந்த முந்திரி பருப்பை சேர்த்து சுகரும் கண்டிப்பா நமக்கு எல்லாமே டோர் டெலிவரி.
செமையா இருந்தது இல்ல? ஆ ஆமா. ம் பங்கு இதுவும் டோர் டெலிவரி உண்டா?
இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்ட அவங்க ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க, அது இத்தனை கிலோவுக்கு மேல வாங்குறவங்களுக்கு டோர் டெலிவரி இருக்கு கண்டிப்பா.
ஆ ஓகே
வரிசை அடிக்க வச்சுட்டாங்க பாருங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இந்த மிட்டாய் வாங்கி சாப்பிட்ணும்னா அண்ணனுடைய நம்பர் கீழே கொடுக்குறோம். அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கி சாப்பிட்டு மகிழுங்கள்.
உங்களுக்கு மக்ரூன் வேணும்னாலும் மக்ரூன் வாங்கிக்கலாம், நம்ம நெய் குச்சி மிட்டாய் வேணும்னாலும் நெய் குச்சி மிட்டாய் வாங்கிக்கலாம்.
நெய் குச்சி மிட்டாய் வாங்கிக்கலாம்.
இது ரெண்டுமே அண்ணன் கடையில் ஃபேமஸ் தான். இந்த மாதிரி கிறிஸ்மஸ் பண்டிகை இந்த மாதிரி இதில் புட்டிங் கேக்கு இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு கேக் வெரைட்டிஸ் நிறைய செய்கிறாங்க. அது ஃபங்க்ஷன் டைமில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் அண்ணனோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
பங்கு ஒரே ஆளா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம் பங்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பங்கு.
அவ்வளோதான், அடிச்சு நொறுக்குங்க.
பங்கு உண்மையிலேயே அல்டிமேட் பங்கு.
ம்
நெய் மிட்டாய் நெய் மிட்டாய் தான். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து ட்ரை பண்ணுறீங்களா?
நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்கி கொடுங்க, ட்ரை பண்ணிடுவோம்.
கண்டிப்பா இன்னைக்கு நீங்க ஒரு மிட்டாய் நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ கொண்டா.
என்னையா சவு மாதிரி இருக்கு.
அப்படி சுத்தி கல்லு கட்டிக்கலாம்.
சும்மா நாக்கு தாண்டவம் ஆடுது.
சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
சும்மா சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.